இன்னைக்கு கலர் ட்ரெஸ் தான். இன்னைக்கு ஏன் யூனிஃபார்ம் போட்டு வந்தா? சரி, அப்படி உட்கா. இப்போ அப்புறம் என்ன செய்யணும்?
அப்படி பல்லு உடஞ்சு
இரு, குளிக்கணும். குளிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண? சுத்தமான ட்ரெஸ் போடணும். அப்புறம் என்ன செய்யணும்? நல்லா தலையில் எண்ணெய் தேய்க்கணும். பசங்களாக இருந்தால் என்ன பண்ண? எண்ணெய் தேய்ச்சி நல்லா அப்படி ஸ்டைலாக சீவிக்கிட்டு விபூதி பூசிக்கிறேன்னு. பொம்பளை பிள்ளைங்க என்ன பண்ண? நல்லா தலை சீவி பாப்பா மாதிரி இந்த பாப்பா மாதிரி நல்லா குடுமி போட்டு நல்லா பவுட்ரு போட்டு பொட்டு வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டு விபூதி பூசிக்கிட்டு எல்லாரும் அம்மா என்ன செஞ்சு வச்சுருக்காங்களோ அதை சாப்பிடணும். இப்போ எல்லாரும் சாப்பிட்டியெல்லாம் சாப்பிடல? யார் சாப்பிட்டா, யார் சாப்பிடல? சாப்பிட்டியா? ஒவ்வொருத்தலாக கேட்பேன். ஏய், ஒவ்வொருத்தலாக கேட்பேன், சொல்லணும். பாப்பா, நீ என்ன சாப்பிட்ட காலைல? சோறு. தொட்டுக்க? சோத்துக்கு என்னப்பா தொட்டுக்க? என்ன குழம்பு? உன்னை கேட்குறப்ப நீ சொல்லணும், சரியா? சொல்லு, என்ன குழம்பு? ஆ, பொங்கலா? சரி, ரைட்டு. சந்தோஷம். கிளாப் பண்ணுங்க. பாப்பா கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டா. ஏ, நீ சொல்லு, இங்கே இதழிகா சொல்லு, நீ என்ன சாப்பிட்ட? கை வாயில் வைக்கக்கூடாது. கையெடு. கையை யாரும் வாயில் வைக்கக்கூடாது, சரியா? கையெடு சொல்லு. என்ன சாப்பிட்டியாகல? ஆ, சத்தமாக சொல்லு, காதே கேட்க மாட்டேங்குது, எனக்கு வயசாயிடுச்சு. சொல்லுப்பா, சொல்லு, என்ன சாப்பிட்ட? சோறா? குழம்பு? ஆ, குழம்புதே. காய் என்னன்னு தெரியல. டேய், நீ சொல்லு, நானே சொல்லு, என்ன சாப்பிட்ட?
குழம்பு.
என்ன குழம்பு? என்ன?
சட்டினி குழம்பு.
ஆ,
சட்டினி.
சட்னின்னா இட்லியா ச தோசையா?
தோசை.
அப்படி சொல்லணே. தோசை சட்னி சாப்பிட்டேன்னு சொல்லு. என்னது? சரி, அடுத்து பாப்பா நீ சொல்லு, என்னப்பா சாப்பிட்டேன்? இங்கே காலைல சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சத்தமாக சொல்லு, சாரு கேட்கவே இல்லையா? சத்தமாக சொல்லு, என்ன சாப்பிட்ட? அச்சோ, சரி விடு, அழுகாத. நீ நீ சொல்ல, என்ன சாப்பிட்ட? அழுகாத அழுகாத.
நான் எங்க வீட்டுல தோசை வச்சு சாப்பிட்டேன்.
தோசை வச்சு சாப்பிட்டியா? வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நீ என்ன சாப்பிட்ட? ஆ ஆ லெமன் சோறா? சரி, அது தொட்டுக்கா? தொட்டுக்க என்ன? தொட்டுக்க ஒன்றும் இல்லை. சரி, ரைட். இப்போ ஒரு பாட்டு சொல்லுவோமா? ஒழுங்கா நிற்கணும், நான் சொல்கிற பாட்டு சொல்லணும், சரியா? தள்ளி நிடா முதல்ல, சாமி கும்பிடு. தள்ளி நின்று, தள்ளி நின்று சாமி கும்பிடுங்க. அப்படின்னு ஒழுங்கா வட்டமாக தான் நின்று, தள்ளி நின்னு.
சாமி கும்பிடுப்பா எல்லாரும். தேவே உன்னை போற்றிடுவேன், தினமும் என்னை காத்திடுவாய், நாவால் உன்னை நான் பாட நல்ல தமிழை தந்திடுவாய். சரி, அப்புறம் இப்போ வந்து நான் எக்ஸசைஸ் பண்ண. தள்ளி தள்ளி நின்று, தள்ளி தள்ளி நின்னுங்க, தள்ளி தள்ளி நின்று. இப்போ எக்ஸசைஸ் பண்ணணும் சரியா? எல்லாம் அப்படி கையை நீட்டே முன்னாடி. One two three four five six seven eight nine ten. அவ்வளோதான், போதும் சரியா? இப்போ எல்லாரும் கிளாப் பண்ணு, நல்லா நல்லா கிளாப் பண்ணு, நல்லா கிளாப் பண்ணு. இப்போ எல்லாரும் குதிங்க, எல்லாரும் குதிங்க, நல்லா குதி, எல்லாரும் நல்லா குதிங்க. சரி சரி குதிங்க. இப்போ தள்ளி நின்னுப்பா, நம்ம பாலாடி பாட்டு பாடுவோமா? ஆ, அன்னைக்கு சொல்லி கொடுத்தேன்ல, சொல்லேம்மா, சொல்லுங்க. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். நல்லா சொல்லணும், நான் மட்டும்தான் சொல்லுவேன், நீங்கள் சொல்ல. ஆ, அங்கன்வாடி செல்ல ஆனந்தம் சொல்லு. அங்கன்வா அங்கன்வாடினா என்னடா அது? அங்கன்வாடினா என்ன? நம்ம பால்வாடியத்தே அங்கன்வாடின்னு சொல்கிறான் சரியா? ஆ சரி சொல்லு. அங்கன்வாடி சென்றிட ஆனந்தம். இப்போ இன்னும் அடுத்து ஆடுவேன் பாடுவேன் ஓடுவேன். ஏ நீங்கள் நல்லா ஓடலாம், எனக்கு தான் முடியலை, நீங்கள் நல்லா ஓடியாடலாம்டா. ஆ டேய் வட்டமாக நிற்க சொன்ன முதல்ல தலையில. ஆடுவேன் பாடுவேன் ஓடுவேன், ஆனந்தமாய் விளையாடிடுவேன். சொல்லு. அனைத்து நான் சொல்ல கேளு. அனைத்து வளர்ச்சியும் பெற்றிட.
இந்த தம்பிக்கு பரிசு டீச்சர் முட்டை சத்துணவு மாமா.
என்னங்கப்பா பதியணுமா? எந்த ஏரியாடா?